வணக்கம். சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினால் அதன் விளைவுகள் மனித சமூகத்தின் மீது பாரிய தாக்கத்தை செலுத்தும். இனி விரிவான செய்தி. சுவீடன் சர்வதேச அபிவிருத்திக்கான ஒத்துழைப்பு நிறுவனத்தின் நிதி அனுசரணையில் இளைஞர் அபிவிருத்தி அகம் நிறுவனத்தினால் வினைத்திறனுள்ள வகையில் திண்ம கழிவுகளை முகாமைத்துவம் செய்தல் தொடர்பான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வினைத்திறனுள்ள வகையில் திண்ம கழிவுகளை முகாமைத்துவம் செய்து சுற்றுச்சூழலை இயற்கை மாறாது பாதுகாத்தல் சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வுகள் mothur பிரதேச செயலக பிரிவின் பிரதான பஸ் தரிப்பிடம் அமைந்துள்ள கொல்ல நாற்று பகுதியில் இடம்பெற்றன. மேற்படி நிகழ்வில் கலந்து கொண்ட mothur பிரதேச செயலாளர் MPM Mubarak கூறுகையில், திண்ம கழிவுகளை கண்ட கண்ட இடங்களில் போடுவதனால் மிக மோசமான சூழல் பாதிப்புகளை நாம் எதிர்கொள்ள நேரிடும். மேலும் டெங்கு நுளம்பு பெருகின்றன. கண்டபடி வீசப்படும் திண்ம கழிவுகளினால் இயற்கையாக நீர் வழிந்தோடும் இடங்களை தடை செய்கின்றன. இவ்வாறான பாதிப்புகளினால் மழைக்காலங்களில் எதிர்பாராத வகையில் வெள்ள பாதிப்பு ஏற்படுகின்றன. இதன் மூலம் நாமே பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும் என MPM Mubarak தெரிவித்தார். இந்த சிரமதான பணியில் mothur பிரதேச செயலக மற்றும் பிரதேச சபை அலுவலர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர் மற்றும் சமூக அடிமட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், கிராம அலுவலர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், இளைஞர் அபிவிருத்தி அகம் நிறுவனத்தின் அலுவலர்கள் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொதுவாக mothur பிரதேச செயலகத்தை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் அல்லது பாதிவர வியாபாரிகள் இவ்வாறான திண்ம கழிவுகளை வந்து நீர்நிலைகளிலும் பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்களிலும் கொட்டுவதனால் பல்வேறு ஆபத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. குறிப்பாக டெங்கு நோயுடைய தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. அதே போன்று வெள்ள காலங்களில், அனர்த்த காலங்களில் வந்து நீர்நிலைகள் மூடப்படுறதினால் பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு எதிர்காலங்களில் பொதுமக்கள் பிரதேச சபையால் தங்களுக்கென ஒதுக்கப்படுகிற இடங்களில் மாத்திரம் திண்ம கழிவுகளை பராமரிக்குமாறும், அதே நேரம் ஒவ்வொரு வாராந்தம் வருகின்ற அந்த திண்ம கழிவகற்றல் செயற்பாடுகளுக்கு பொதுமக்கள் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்குவதன் மூலமாக mothur நகரத்தையும் mothur பிரதேசத்தையும் ஒரு சுத்தமான ஒரு பிரதேசமாக செயற்படுத்த முடியும்.